வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைக்கான முழு episode promo. கோபி சுதாகர் கிட்ட எதுக்காக பாக்கியா இப்ப நடத்துற மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொன்னீங்கன்னு கேட்குறாரு. அவங்க இந்த மாதிரி ஒரு இட்லி கடை நடத்துறது உங்களுக்கு கேவலமா இல்லையான்னு கோபியை பார்த்து சுதாகர் கேட்கிறாரு. பாக்கியலட்சுமி இதுக்கு முன்னாடி ரெண்டு பெரிய ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இப்ப இப்படி ஒரு சின்ன மெஸ் நடத்துறத நினைச்சு எனக்கு வருத்தமா இருந்துச்சு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி கௌரவ குறைச்சலா இல்லைன்னு கோபி சொல்றாரு. உங்க ஸ்டேட்டஸ்க்கு வேணும்னா அது கௌரவ குறைச்சலா இல்லாம இருக்கலாம், எங்களுக்கு அது ரொம்ப கௌரவ குறைச்சலா தான் தெரியுது. அது மட்டும் இல்ல, அடிக்கடி கவுன்சிலர், போலீஸ் ஸ்டேஷன் இப்படி எல்லாம் ஒரு சினிமா பாக்குற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் என்ன கேள்வி கேட்கறாங்க. அவங்க உடனடியா அந்த உள்ளங்கை சைஸ் கடையை க்ளோஸ் பண்ணணும்னு உறுதியா சொல்றாரு. உடனே கோபி, அவங்க நடத்தின ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இப்ப உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, பாக்கியாவோட ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட்டையும் நீங்க தான் வாங்குனீங்கன்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரியும்னு சொல்றாரு. கோபி சொன்னதை கேட்ட சுதாகர் ரொம்ப கோபத்தோட தலையை குனிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சம்பந்தி, இப்ப நான் வந்து பழைய கதையை பேச வரல. பாக்கியா லைஃப்லயும் சரி பிசினஸ்லயும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. நானும் அதுக்கு ஒரு காரணம். அதனால பாக்கியாவை இந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொல்ல வேண்டாம்னு ரொம்ப பக்குவமா சுதாகர் கிட்ட கோபி பேசி அவரை சம்மதிக்க வைக்கிறாரு. இதை பேசதான் என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களான்னு சுதாகர் கோபியை கேட்கிறாரு. இல்லைன்னு சொன்ன கோபி, இனியா விஷயமா பேச வந்தேன், இனியாவை வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொன்னீங்களாமேன்னு கேக்குறாரு. ஆமா சொன்ன சம்மந்தி அம்மா, இட்லி கடை நடத்துறது எங்களுக்கு இன்டைரக்டா தான் பாதிக்கும். ஆனா இனியா பத்தாயிரத்துக்கும் பதினஞ்சாயிரத்துக்கும் வேலைக்கு போறது எங்க குடும்பத்தை டைரக்டா பாதிக்கும், அது இனியாவோட வாழ்க்கையை தான் பாதிக்கும்னு சொல்றாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க இனியா வேலைக்கு போறதுக்கு ஓகேன்னு தானே சொன்னீங்க, வேலைக்கு போறது அவளோட பேஷனுங்க சம்பந்தின்னு சொல்றாரு கோபி. நீங்க கேட்ட ஒரு விஷயத்துக்கு நான் சம்மதிச்சேன் இல்லையா, நீங்க இந்த விஷயத்துக்கு சம்மதிக்கணும்னு கோபிய ஒரு மடக்கா மடக்கிறாரு. கோபியும் வேற வழி இல்லாம சரின்னு சம்மதிக்கிறாரு. பாக்கியாவோட மெஸ்ல இனியா உட்காந்து பில்ல வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க ரெண்டு பேருக்கு வேலை இல்ல, நீங்க வேறன்னு சொல்லி இனியா கிட்ட சொல்றாங்க. வீட்டுல போர் அடிக்குது ஆண்டின்னு சொல் செல்வி கிட்ட இனியா சொல்றாங்க. பாக்கியா புறப்படுன்னு இனியா கிட்ட சொல்றாங்க. இனியா வந்து நித்திஷ் பக்கத்துல தான் இருக்காரு, இப்ப வந்துடுறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. அந்த சமயம் ஆகாஷ் அங்க வர்றாரு. இனியா ஆகாஷ் கிட்ட அவரோட கோச்சிங் ட்ரைனிங் பத்தியும் எங்க ஜாயின் பண்ணி இருக்காருன்றதும் கேக்குறாங்க. அவரு சொன்னதும் அது ரொம்ப நல்ல கோச்சிங் சென்டர், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள நித்திஷ் உள்ள வர்றாரு. ஆகாஷ அங்க பார்த்த நித்திஷுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆகாஷ வெறுப்பா பாக்குறாரு. அந்த சின்ன மெஸ்ஸ நோட்டமிடுறாரு.
ஆகாசையும் இனியாவையும் மாறி மாறி பாக்குறாரு. பாக்கியா காஃபி சாப்பிட சொல்லி சொல்றாங்க. காலையில இருந்து ஃபுல்லா மீட்டிங் அட்டன் பண்ணதுல ரொம்ப டயர்டா இருக்காண்டி, இனியா புறப்படுன்னு சொல்றாரு. கார்ல ஏறின நித்தீஷ் அங்க இருந்து ஆகாஷ வெறுப்பா கோபமா பாக்குறாரு. கஸ்டமர் வர்றாங்க. பாக்கியாவும் செல்வியும் பிஸியா இருக்காங்க. திடீர்னு பார்த்தா கவுன்சிலர் ஏழுமலை வெளியே நிக்கிறாரு. பாக்கியா சமயோசிதமா போனை எடுத்து சத்தமா பேசுறாங்க. அமைச்சர் பிஏங்களா சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அமைச்சர் பேசணும்னு சொல்றாரா, சரி கொடுங்க நான் பேசுறேன்னு சொல்லி சொல்றாங்க பாக்கியா. பிசினஸ் எல்லாம் நல்லா போகுதுங்க, யாரும் இங்க வந்து தொந்தரவெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஏதாவது இருந்தா நான் உடனே சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்க, நான் பிஏ சாரோட நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிறேன், ஏதாவது பிரச்சனைனா நான் உடனே கூப்பிடுறேன்னு சொல்லி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இதை வெளியே இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஏழுமலையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் உடனே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. செல்வி கேக்குறாங்க, அக்கா அமைச்சர்கிட்ட இந்த கவுன்சிலரை பத்தி சொல்லி இருக்கலாம்ல, ஏன் கனி சொல்லல, லூசா கனி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாக்கியா சிரிக்கிறாங்க. என்னக்கான்னு செல்வி கேட்டதும், நிஜமாவே அமைச்சர் என் கூட பேசினாருன்னு நினைச்சிட்டியா, பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தான் நான் அப்படி பேசி பார்த்தேன், ஆனா அதுக்கு அவங்க பயந்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாக்கியா. அக்கா நீ ரொம்ப அறிவாளிக்கான்னு பாக்கியாவை செல்வி புகழ்றாங்க. அமைச்சர் உண்மையா அவங்க கூட பேசுறாருன்னு நினைச்சு அந்த கவுன்சிலர் ஓடியே போயிட்டாருக்கான்னு சொல்லி பேசி சிரிக்கிறாங்க. வீட்டுக்கு போனதும் ரூமுக்கு போன நித்தீஷ் இனியாவை பார்த்து விசில் அடிக்கிறாரு. விசில் அடிச்சுக்கிட்டு பாத்ரூம்குள்ள போறாரு. இனியா நகைகளை கழட்டி வச்சுக்கிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறாங்க. நித்தீஷ் இனியா கிட்ட அவன் யாருன்னு கேக்குறாரு. அதான் உங்க அம்மாவோட அந்த இட்லி கடையில இருந்தானே அவன் யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவன் ஆகாஷ், செல்வி ஆண்டியோட பையன்னு சொல்றாங்க இனியா. ஆண்டியோட மெஸ்ஸுக்கு இப்ப கிரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி நிதிஷ் சொல்றாரு. இவங்க அம்மாவோட ரொம்ப க்ளோஸ் இல்லைன்னு சொல்றாரு. எல்லாரும் அவங்க அம்மா கூட க்ளோஸா தானே இருப்பாங்கன்னு இனியா சொல்றாங்க. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகாம அடிக்கடி உங்க அம்மாவோட மெஸ்ஸுக்கு போறது எதுக்குன்னு கேக்குறாரு. அம்மா எல்லா நேரமும் அங்கதான் இருக்காங்கன்னு சொல்றாங்க இனியா. இத்தனை மேக்கப்போட உங்க அம்மா மெஸ்ஸுக்கு போறதுக்கு அதுதான் காரணமா? அங்க ஒரு பையன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தானே அவன் யாருன்னு கேக்குறாரு. செல்வியோட பையன் ஆகாஷ்னு இனியா சொல்றாங்க. உனக்கு அவன் யாரு, ஃப்ரெண்டா இல்ல உன்னோட எக்ஸான்னு கேட்டு இனியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்குறாரு நிதிஷ். இதோட இன்றைக்கான Full episode promo முடியுது. நன்றி.